தியானம் தினமும் ஆசீர்வாதம் இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். நான் பாஸ்டர் என் ஐ சக்சிபஸ். இன்றைக்கு தியானிப்பதற்காக நூற்றி பதினெட்டாம் சங்கீதம் அதனுடைய இருபத்தி இரண்டாம் வசனம். வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த சங்கீதத்திலே ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறதான ஒரு விஷயத்தை நாம் தியானிக்கலாம். நம்ம நம்முடைய வாழ்க்கையில நிறைய அனுபவங்களை பார்க்குறோம். சில டைமில் பார்த்தீங்கன்னா துன்பம், மற்றவர்களால் புறக்கணிக்கப்படுறது, சில டைமில் வியாதி, சில சமயத்தில் பண நெருக்கடி, இப்படி நிறைய வரும். அப்போ மக்கள் என்ன நினைப்பாங்க, இவங்களாம் ஆகாத ஆள், இவங்களால ஒன்றுமே முடியாது, இவங்களுக்கு கடனே தீராது, இவங்களுக்கு சுகமே கிடைக்காது, இவங்களால வாழ்க்கையில முன்னேறவே முடியாது, இவங்களால வெற்றியே பெற முடியாதுன்னு ஆயிரம் வாய்கள் நம்மை நோக்கி சொல்லும். அப்ப இங்க என்ன சொல்லியிருக்கிறாருன்னா அந்த சங்கீதக்காரர், வீடு கட்டுறவன் ஒரு கல் எடுத்து கட்டிட்டு, கல்லெல்லாம் எடுத்து கட்டிட்டு இருக்கான், அதான் வீடு கட்டுறவன் மேஸ்திரி. அவனை இந்த கல்லை வச்சு கட்ட முடியாதுன்னு தூக்கி போடுறான் பாருங்க. சில இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த கருங்கெல்லாம் கட்டக்குள்ள இது மூலியா இருக்கு, இது என்ன பண்ண முடியாது, வச்சு கட்ட முடியாதுன்னு தூக்கி போட்டுருவான். அதுதான் இங்க நம்ம பிசிக்கலாக சொல்றாங்க. வீடு கட்டுகிறவன் ஆகாதென்று தள்ளின கல்லு மூலையில வச்சிற கல்லா மாறுதான். மூலையில வச்சிற கல் வந்து கரெக்டாக சதுர கல்லா இருக்கணும். இந்த கார்னர்ல வைக்கிற கல் எப்படி இருக்கணும், கரெக்டாக ரெண்டு பக்கம் வெட்டி வச்ச மாதிரி இருக்கணும். ஆனா வீடு கட்டுறவன் இந்த கல்லை ஆகாதென்று தள்ளின கல்லை ஆண்டவர் என்ன பண்றாராம், மூளைக்கல்லாக எடுத்து வைக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, உலகம் நம்மளை வெறுக்கும், உலகம் நம்மளை கவிழ்க்கும். யாரா இருந்தாலும், சொந்தக்காரங்களோ நண்பர்களோ யாரா இருந்தாலும் கவிழ்த்து க்ளோஸ் பண்ண தான் நினைப்பாங்க. ஆனா கர்த்தர் மட்டும்தான் நம்மளை என்ன எப்படி நினைக்கிறாரு, வீடு கட்டுகிறவன் ஆகாதென்று தள்ளின கல்லே மூளைக்கு தலைக்கல்லாயிற்று. அது எப்படி ஆயிடுச்சா, கர்த்தரால் ஆயிற்று. அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. நம்ம வாழ்க்கையில் நடக்க போற அற்புதங்களுக்கு நம்ம கண்ணாலே நம்மளை நம்ப முடியாது. அப்படியெல்லாம் ஆண்டவர் செய்ய போறார். அல்லேலூயா. அவரால் எல்லாம் முடியும். அவர் ஒரு செகண்ட்ல எல்லாத்தையும் மாற்றக்கூடியவர். ஏன்னா அவர் தேவன், அவர் மனுஷன் கிடையாது. இயேசுவை நிறைய பேர் மனுஷனா நினைச்சிட்டு இருக்காங்க. அவர் தேவன். ஒரு செகண்ட்ல எல்லாத்தையும் மாத்துவார். ஒரே செகண்ட் தான் எல்லாம் தலைகீழா மாறும். பாருங்க, நாகமானுடைய குஷ்டத்தை ஒரே செகண்ட் தான். போய் ஏழு முறை முழுகி எழுந்துருடா, ஏழாவது முறை எழுந்திருக்கோம், அவனுடைய உடல் எப்படி அது சிறு பிள்ளையின் மாம்சம் போல மாறிட்டு.
லாசரு பாருங்க, நான்கு நாள் வைத்து நாறி போன சரீரத்தை அவர் போய் அஞ்சாவது நாள் சொல்றாரு, லாசருவே வெளியே வான்னு சொல்றாரு. உயிருள்ள மனுஷனா வெளியே வரான். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாது. மனுஷன் ஆகாதென்று தள்ளின கற்களை தேவன் கையில் எடுத்து அது ஆகக்கூடிய தலை சிறந்த கல்லாக தேவன் மாற்றுவார். கர்த்தரால் முடி மாத்திர முடிகிறதை மனுஷன் செய்ய ஆண்டவர் விட மாட்டார். கர்த்தரான் செய்வார். இது என்னால வந்ததுன்னு மனுஷன் சொல்லாதபடி இது கர்த்தரால் வந்தது என்று ஆண்டவர் சொல்லும்படி செய்வார். கர்த்தருக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலைவேளை தேவனுடைய வார்த்தையின் சத்தத்தை கேட்கிற நீங்கள், உங்களை யார் வேணா புறக்கணிக்கலாம், யார் வேணா வெறுக்கலாம், யார் வேணா வசைக்கலாம், எதை வேணா பண்ணலாம். ஆனால் ஆண்டவரை நீங்கள் உறுதியாய் பிடிக்கும் பொழுது ஆகாது என்று சொன்னவர்களை தேவன் ஆகும் என்று மாற்றுவார். முடியாது என்று மருத்துவர்கள் சொன்னதை முடியும் என்று சொல்லுவார். இது நடக்காது என்று சொன்ன உறவினர்கள் மத்தியிலே தேவன் தமக்கு சித்தமானதை நடத்தி காண்பிப்பார். அப்படிப்பட்ட வல்லமையுள்ள தேவன் நம்முடைய தேவன். கண்களை மூடி அந்த ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே, என் வாழ்க்கையிலே இந்த முடியாத காரியங்களை இன்றைக்கு நீர் முடிக்கும்படி ஆரம்பித்ததுக்காக ஸ்தோத்திரம். ஓ ரபா லா ரபா ஷிகபா லாரா தீனரா லா ரபா கூரபா ரிஷபா லா கூரமா சியா லா ரபா கூரபா தியா லா ரபா. நீர் அப்படி செய்ததுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இது உம்மாலாயிற்று, என் தேவன் எனக்காக இதை செய்தார், என் தேவன் செய்தார், என் தேவன் செய்தார் என்று ஆண்டவரே உம்மை நோக்கி துதிக்க, மைமைப்படுத்த, உள்ளங்கள் மகிழ இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த செகண்ட்ல ஒரு அற்புதத்தை செய்வீராக. அவர்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறுவதாக. நீர் அப்படி செய்ததுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஒப்புக்கொடுக்கிறோம் எங்க நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல வாங்க மறவாதே. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. God bless you, God bless you, God bless you.